வணக்கம் நேர்களே. வேர்ல்ட் inequality ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு 2026. கடந்த 40 வருஷமாக வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டில் எடுத்து பார்க்கும்போது இந்த 2026க்கு வந்திருக்கிற ரிப்போர்ட்லையும் எந்த மாற்றமும் இல்லை. இது என்ன சொல்லுது அப்படின்னா, இப்பையும் பணக்காரர்கள் பணக்காரர்களாகி கொண்டே இருக்கிறார்கள், ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கிறார்கள். அந்த ஏழையோட சதவிகிதம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்ன, இதை ஸ்டாப் பண்றதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறது தான் ஆனந்த் சார் வந்து மணி பேச்சில் எப்படி இன்வெஸ்ட் பண்றது என்ன ஏதுன்றதெல்லாம் நமக்கு சொல்றார். பட் இதுக்கான பேஸ் காரணம் என்ன, எங்க சமுதாயத்துல இந்த மாற்றங்கள் நிகழுது அப்படின்றத ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுட்டா நாம இன்வெஸ்ட் பண்றல அடுத்த லெவல்ல இன்னும் பெட்டரா பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். இதை பத்தி ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த வேர்ல்டு inequality ரிப்போர்ட் வந்து கடந்த 40 வருஷமா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய மாற்றமும் இல்லை. இன்ஃபேக்ட் middle class எல்லாம் வந்து இன்னும் கீழே தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை சொல்லுது. இவ்வளவோ நீங்க சொல்றீங்க, இப்படி இன்வெஸ்ட் பண்ணுங்க, டிஃபன் காஃபில இன்வெஸ்ட் பண்ணுங்க, அது எல்லாமே சொல்றீங்க. சேலரி ஏறவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. ஒன்றும் பெருசா சேலரி வேஜஸ் ஏறவே இல்லை அப்படின்னு.
இது ஒரு ஜென்ரல்
சமுதாயத்துல ஒரு மாற்றம் வந்தாதான் எங்களுக்கு சேலரி ஏறும். சேலரி ஏறினாதான் நீங்க சொல்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை எங்களால பண்ண முடியும். ஸோ இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓவராலாக வந்து பேஸே ஏறி இருக்கு.
ம்.
ஏன்னா உனக்கு நீ வந்து ரொம்ப சின்ன பையனா, நீ அந்த சேஞ்சை பார்த்துருக்க மாட்ட. நான் சேஞ்சு பார்த்துருக்கேன். நான் போய் ஆவின், நான் ரொம்ப ஒரு செல்வந்தர் வீட்டில் பிறந்தவன் தான். நான் பிறக்கிறச்சே எங்கள் வீட்டில் கார் இருந்தது. 1967ல் எங்கள் வீட்டில் கார் இருந்தது.
ம்.
எங்கள் தாத்தா பெரிய ஆடிட்டர். அப்போ 70ல் எங்கள் அப்பா கார் வாங்கிட்டார். காரை ஓட்டின்னு தான் எங்கள் அப்பா ஜம்ஷெட்பூர்லேருந்து மெட்ராஸ் வரைக்கும் அந்த காலத்தில் கார் ஓட்டின்னு வந்தார்.
ம்.
எங்கள் அப்பாவும் மாமாவும் கார் ஓட்டினாங்க. நானும் எங்கள் அம்மாவும் பின்னாடி உட்காந்துருந்தோம். Standard Herald.
Okay.
Okay, so
dream car நிறைய பேருக்கு அது.
dream car இல்லை, எங்கள் அப்பா ஓட்டிகிட்டு வந்தார். படம் தான் இருக்குது. கார் இல்லாத ஒரு வீடு எனக்கு ஞாபகமே இல்லை.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு நான் கில்ட்டி செல்வந்தர்னு ஒத்துக்கணும். என்ன மாதிரி செல்வந்தரை ட்ரைனிங்காக போய் பாலில் க்யூவில் நின்று வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயே மாடுலாம் இருக்கும்.
ம்.
பால்காரங்க வீட்டில் வந்து பால் கறக்கிற நாள்லேருந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆவின்னு வந்தப்புறம் ஆவினில் போய் பால் வாங்கிட்டு வருவோம். அந்த டிரான்சிஷனை நான் பார்த்துருக்கேன். ப்ரெட்டு ரேஷனில் இருந்த நாளில் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அங்கேருந்து இன்றைக்கி எல்லாமே equally available. Lot of people have made progress. என்னோட நினைவு காலத்தில் ஒரு டெலிஃபோனுக்கு 5 ஹவர், நான் பிஸ்னஸ் ஆரம்பித்த போதே டெலிஃபோனுக்கு 2 இயர் 3 இயர் வெயிட் பண்ணேன். ஸோ நீங்கள் 5000 ரூபா கட்டி தான் டெலிஃபோனையே வாங்க முடியும். அதெல்லாம் போய் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா ஓவர் நைட் நீங்கள் டெலிஃபோன் வாங்கிடலாம்.
அது நான் பார்த்துருக்கேன் சார். இந்த சுத்துற ஃபோன் நம்பரே 39 அதுதான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது உங்கள் ஊரில்.
அவ்வளோதான், 2 நம்பர் தான் ஃபோன் நம்பரே.
எங்கள் ஊரில் 6 நம்பர் இருக்கும் மெட்ராஸில்.
ஆ.
என்னோடய ஃபஸ்ட்டு நம்பர் வந்து 865847,
ஓகே.
865847. இதுதான் எங்கள் வீட்டில் முதல் நம்பர். எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஞாபகமாக இருக்கிறது 865847. நான் சொல்கிறது 70களில்.
ம்.
நீங்கள் அப்போ டைரக்டரி வந்தோன்னா முதல்ல திறந்து பார்ப்பேன். எங்கள் அப்பாவோட பேர் இந்த டைரக்டரியில் இருக்கும். அப்புறம் எங்கள் தாத்தா பேரை எடுத்து பார்ப்பேன். ஸோ எனக்கு அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு நாடே வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அப்போ வேலை வாய்ப்புங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஒரு வேலை வாங்கணும்னா பயங்கர ரெக்கமெண்டேஷன் வேணும். இப்போ எப்படின்னா வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவு மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா வேறு, தமிழ்நாடு வேறு. தமிழ்நாட்டில் ஒருத்தன் வேலை செய்யணும்னு டிசைட் பண்ணான்னா ஒரு 25,000லேருந்து 40,000 ரூபா வரைக்கும் வேலை கிடச்சிரும்.
ம்.
ஏன்னா மினிமம் லெவல் உனக்கு ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், இல்லாட்டா நீ வந்து ஒரு ஸ்கில் இருக்கணும், போய் கேமரா பிடிக்கணும், இல்லை எடிட் பண்ணணும், இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கில் இருந்தால் 20,000-25,000 ரூபா சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
டக்குன்னு வேலை கிடைச்சிரும்.
டக்குன்னு வேலை கிடச்சிரும். வேலை கிடைக்கலன்னு இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிடையாது. அவனுக்கு வேணுங்கிற வேலை கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ நீங்கள் வேணால் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் இருக்குன்னு சொல்லாமே தவிர எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதனால தான் உங்களுக்கு வந்து heavy large scale migration from north to south இருக்குது.
ம்.
நீ போய் இன்றைக்கி திருப்பூர் ஃபேக்ட்ரியில் தமிழன் வேலை செய்ய மாட்டான். அந்த சம்பளத்தில் அவன் வேலை செய்ய மாட்டான். அந்த சம்பளத்துக்கு வெளியூர்லேருந்து ஆள் வராங்க. ஸோ இது ஒரு பெரிய மாற்றம். அதனால் 40 வருஷத்தில் மாற்றம் இல்லைன்னா நான் நம்பலை.
ம்.
இப்போ வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது, ராக்ஃபர்ட் 6 மணிக்கு பிடிச்சாதான் அடுத்த நாளைக்கு காலத்தால் 5 மணிக்கு மெட்ராஸ் திருச்சி போய் சேரும்.
இது
10 ஹவர் நான் பார்த்துருக்கேன் ட்ரெயின் திருச்சிக்கு.
சாயந்தரம் 6 மணிக்குங்களா சார்?
6 மெதுவாக போகும்.
ஓகே.
அப்புறம் 10 மணி 5 மணி ஆச்சு.
ம். இப்ப 4 மணி நேரம்.
பாண்டியன் 8 மணி நைட்டு 8 மணிக்கு கிளம்பி அடுத்த நாளைக்கு காலத்தால் 5 மணிக்கு திருச்சிக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது.
ம்.
மதுரைக்கு இன்றைக்கி 10:30 11 மணிக்கு கிளம்பி 5 மணிக்கு போயிடும். மீட்டர் கேஜ் ப்ராட் கேஜ் ஆச்சு, ப்ராட் கேஜ் எலக்ட்ரிக் ஆச்சு.
ஆ.
ரோடு ஒரு சிங்கிள் சைடு ரோடு இருந்தது, இன்றைக்கி டபுள் சைடு ரோடாகி வந்திருக்கு. So there is a lot of progress and lot of money. But நீங்கள் வந்து 0லேருந்து 40,000 வரத்துக்குள்ள செல்வந்தர் வந்து 50,000லேருந்து 3 லட்சத்துக்கு போயிட்டான்னு வச்சுப்போம்.
ம்.
இப்போ எப்படின்னா, உனக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்னு நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்க. இன்றைக்கி அம்மா அப்பா சப்போர்ட் இல்லாமல் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒரு குழந்தைன்னே வச்சுக்கோ, அவன் எங்கே வீடு வாங்குவான் மெட்ராஸில்?
வாங்குறதா வாடகைக்கா சார்?
வாங்கிறது.
எங்கே சார் வாங்குறது?
தெரியுதா?
வாடகைக்கு இருக்கலாம்.
ஆனால் எங்கள் அப்பா 1500 ரூபா சம்பளத்தில் இருக்கும்போதே மெட்ராஸில் இப்போ நான் இருக்கிற இடத்துல வீடு கட்டிட்டார்.
ம்.
ஸோ நீ ரிலேட்டிவாக பார்க்கணும், பர்ச்சேசிங் பவர் பார்க்கணும்.
பர்ச்சேஸ் பவர். ம்.
இன்றைக்கி நீ மெட்ராஸில் ஒரு ஃப்ளாட் வாங்கணுன்னா உனக்கு அட்லீஸ்ட்டு உனக்கும் ஒய்ஃபுக்கும் சேர்த்து நல்ல ஏரியா. இப்போ நான் எங்கள் அப்பா எங்கே கட்டினாரோ அங்கே வாங்கணுன்னா உனக்கு 2.5-3 லட்ச ரூபா சம்பளம் இருந்தால் தான்.
4 கோடி ரூபா.
2.5-3 லட்ச ரூபா.
பக்கத்தில் இருக்கு பாருங்க.
அதான்
நான் போய் பார்த்துட்டே வந்தேன் அதை.
2.5-3 லட்ச ரூபா உனக்கு சம்பளம் இருந்தால் தான் நீ வாங்க முடியும்.
எப்படி சார் 2-3 லட்ச ரூபாய்க்கு 4 கோடி ரூபாய்க்கு நான் எப்படி சார் வாங்குறது? 4 கோடிக்கு நான் அப்படின்னாலும் நான் மாதம் 4 லட்ச ரூபா கட்டணும் சார்.
20 வருஷத்துக்கு லோன் போட்டு வாங்கலாம். நீ 1 கோடி போடுவ வீட்டில் சேர்த்து வச்சுருக்கேன்னு.
சரி, அப்படின்னாலும் மாதம் 3 லட்ச ரூபா வாங்கணும்.
So what has happened while you உங்களோட தரம் ஏற ஏற உங்களுக்கு வேணுங்கிற அத்தியாவசிய பொருளோட தரம் உங்கள் ரீச்சுக்கு வெளில போயிடுச்சு.
தேவைகள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோமா?
தேவைகள் இல்லை.
ம்.
வீடுங்கிறது ஒரு பேசிக் நீடு.
ம்.
அதோட காஸ்ட்டை வந்து எஸ்கலேட் பண்ணி எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க.
ஆ, ஓகே. இதுக்கு பெரிய மார்க்கெட் இருக்கு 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 இருக்குன்னு
ஒரு பபுள் கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம்.
அண்ட் இதில் பிக்கஸ்ட் ஓனர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வந்து இவன் சொல்கிற மாதிரி மனுஷன் பணக்காரனும் லிவரேஜ் பண்ணி இதை வந்து ஒரு பெரிய ஃபண்ட் மேனேஜர் ஒருத்தர் நீ ஊற்றி மூடி கிடக்காரு, ஆனால் திருந்திட்டார்.
ம். ம்.
கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டிங்கிற பேரை யூஸ் பண்ணுவார்.
ம்.
அவர் என்ன பண்ணுவார், ஏன்னா நீங்கள் தேடிக்கலாம் அதுக்கப்புறம் எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருவாங்க ஏன் எனக்கு சொன்னேன்னு.
<laughs>
அவன் பண்டெல்லாம் படுத்து ஈத்தி மூடி எங்கேயோ படுத்துன்னு இருக்கு.
ம்.
அவன் என்ன சொன்னான்னா, அவன் இப்போ ரொம்ப திருந்தி என்ன சொல்கிறான்னா, 4-5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் ரெண்டாவது வீட்டை கொண்டு போய் லோனில் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
ஒரு வீடு இருக்கும், ரெண்டாவது வீடை லோனில் வாங்கியிருப்பான்.
அது டாக்ஸ் பிரச்சனைக்காக நிறைய பேர் பண்றாங்க சார்.
டாக்ஸேஷன் வேறு, இன்வெஸ்ட்மெண்ட் வேறு.
ம்.
இப்போ ரீசெண்டாக என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், சிதம்பரமில் ஒரு 5 ஃப்ளாட் வச்சுருந்தார்.
ம்.
4 ஃப்ளாட்டோ 5 ஃப்ளாட், 4 ஃப்ளாட்டுன்னே வச்சுக்கோங்க, 4ஓ 5 ஃப்ளாட்டோ டோட்டலாக அந்த பில்டிங்கை 30,000 ரூபாய்க்கு வாடகை வந்துட்டு இருந்தது.
ஓகே. ம்.
அது 1 கோடி ரூபாய்க்கு விற்றார்.
ம்.
ஒயிட்டில், பிளாக்கில் வாங்கவே இல்லை, ஒயிட்டில்.
ம்.
அவர் வாங்கின வீடும் அவர் ஆக்சுவலாக போட்ட கன்ஸ்ட்ரக்ஷனையும் கனெக்ட் அண்ட் பெயிண்டிங் ரிப்பேர் connect பண்ணி பார்த்தீங்கன்னா அவருக்கு கேபிட்டல் கெயின்ஸே வரல.
ம்.
இன்னொரு 40 லட்ச ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா விற்றுருந்தாலும் கேபிட்டல் கெயின்ஸ் வந்திருக்காது. இத்தனையும் 2003 வாங்கி கட்டியிருக்கிறார்.
ம்.
அண்ட் அந்த 1 கோடி ரூபா வீடு வெறும் 3% வாடகை கொடுத்துட்டு இருந்தது. அதுக்கு பெயிண்ட் அடிக்கணும், மெயின்டைன் பண்ணணும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டணும். 1 கோடியை தூக்கி அவர் பாண்டில் போட்டார்னா 8% அது டெஃபினட்டாக வரும்.
ம்.
சேஃபஸ்ட்டு கம்பெனியில் போட்டார்னா கூட எங்கே 8 லட்ச ரூபா, எங்கே 3 லட்ச ரூபா?
பட் இவங்க இந்த இடத்துல அப்ரிசியேஷன் ஒரு விஷயத்த சொல்லுவாங்கல்ல சார்.
என்ன அப்ரிசியேஷன்? அதான் லாஸ்ன்னு சொல்லிட்டேன்.
ம்.
கேபிட்டல் கெயின்ஸ் கால்குலேஷனில் கூட உனக்கு நட்டம் தானே.
ஜென்ரலா இந்த வீடு வாங்குறதுக்கு அவங்க சொல்ற ஒரே இது வந்து
இல்லை. ஸோ தேவையில்லாமல் வீட்டை நீங்கள் விலையை ஏற்றி அது பேசிக்லி பிளாக் மணி ஒழிக்கிறதுக்கு ஒரு இடமா போய் it has gone out of the reach of the common man.
ம். Exactly sir. Perfect point. Black மணியை ரொட்டேட் பண்ணி அதுக்கு ஒரு ஒரு இடமா மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, எங்களால் வாங்க முடியல.
அதுதான் மேட்ரு அது.
ஓகே.
இல்லாட்டா there is no logic for the amount of capital in the market. ரெண்டாவது, சிட்டியில் இருக்கிற ஃப்ளாட்ஸ் எல்லாம் பெரிய ஓனராக இருக்கிறது வந்து பேங்க்.
ம்.
பேங்க்கு தான் biggest owner of the property. அதனால் 40 இயர்ஸில் மாறலை அப்படின்னு நான் நம்பலை.
ஓகே. ஃபைன். Okay sir. இதில் வந்து முக்கியமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1980ஸ்ல இந்தியாவுடைய பெரும்பாலான மக்கள் மிடில் இன்கம் குரூப்ல இருந்தாங்க. அரவுண்ட் ஒரு 40%. இப்போ அது இன்க்ரீஸ் ஆயிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா, இப்போ இந்த சுச்சுவேஷன்ல அரவுண்ட் 50%க்கு மேல இருக்கிறவங்க அந்த பாட்டம் லைன்ல தான் இருக்காங்க.
அது இந்தியா.
இந்தியாவை தான் சொல்றேன்.
நீங்கள் தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா வேறு. சிட்டியை க்ளீனாக வச்சுக்கிறது, குப்பையை அள்ளுறது, அந்த சிவிக் சென்ஸ் மக்களுக்கு இல்லை. இதை நீங்கள் கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னால், 1950கள்லேருந்து எல்லா கவர்மெண்ட்டும் ரெண்டு வேலை பண்ணாங்க, irrespective of party in power.
ம். ம். ம்.
படிப்புக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை நீ வேலை வாங்கவே முடியாது. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.